ஹலோ மக்களே, வணக்கம். என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு பலகாரம் செய்ய போகிறேன். இன்றைக்கு செய்கிற பலகாரம் வந்து என்னுடைய மகளுக்கு நல்ல விருப்பம். அதால தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அவள் வேலைக்கு வேலைக்கு போகிறேன்னு ஓடி போயிடுவாள். அப்போ இன்றைக்கு வீட்டை நிற்கிறபடியாக நான் சுட சுட இன்றைக்கு பி ஈவினிங்குக்கு பின்னேரம் போல் அதை சுட்டு போட்டு கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்களன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து இந்த பெல் பட்டனை காங்கன்னு தட்டினீங்கன்னா தான் வீடியோ உங்களை தேடி வரும். இப்போ எப்படி நான் இந்த பலகாரத்தை செய்ய போறேன்னு சொல்லி காலம் கஷ்டத்தில் இருக்கு மக்களே. இந்த பெரிய அடுப்பு ரெண்டு எரியுதே இல்லை, இந்த சின்ன அடுப்பு ரெண்டு தான் எரியுது. திருத்தோணம் அடுப்பும் திருத்தோணம். இப்போ நாங்கள் இந்த அடுப்பில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக தான் சமையல் நடக்கும், ஆனபடியாக பரவாயில்லை. இப்போ பாருங்க, இப்போ அடுப்பில் சட்டியை வச்சிருக்கு, கொஞ்சம் சூடு ஏறட்டும். அதுக்கிடையில நான் இந்த உருளைக்கிழங்க அவிச்சு வச்சிருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்க சின்ன சின்ன குட்டி குட்டி துண்டா வெட்டி எடுக்க போறேன். அது நல்லா அவிஞ்சிருக்கிறபடியா ஓகே. கடகடண்டு வெட்டிடலாம். கிழங்கு வெட்டியாச்சு. இப்போ அடுப்பு சூடேறிட்டுது. இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் விட போறேன். இதுக்குள்ள கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம், சூடேறட்டும். இதுக்கு பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் போடுறேன். கடுகு கடுகும் ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. கடுகு கணக்க தேவையில்லை. எடுத்து வச்சிருக்கிற கறிவேப்பிலை கறிவேப்பிலையை போடுவோம். அதோட சேர்த்து வெங்காயம் வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு அதோட சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய். உங்களுக்கு உரைப்பு கூடன்னு சொன்னால் பச்சை மிளகா போடாதீங்க. ஒரு ப பச்சை மிளகா போடலாம். இல்லை சின்னாக்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு இது போடுங்க, ஒரு பச்சை மிளகாயை வெட்டி போடுங்க. சின்னாக்கள் சாப்பிட கொஞ்சமாவது உரைப்பு கொடுத்து பழக்கம். பொன்னிறமாக வரும் மட்டும் இதை தாளியுங்க. இல்லை ஒரு டீஸ்பூன் மஞ்சள் போடும். நான் இப்போ மீன் டின் டின் மீன் எடுக்க போகிறேன். இந்த மீன் டின் தான் போட போகிறேன். இது கொஞ்சம் மனம் குறைவாக இருக்கும் இந்த டின் மீனில். அப்போ இதை பாருங்க, இதை எப்படி என்றால் இதை எப்படியே கலட்ட வேண்டிய உண்டு. இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை வெளியில் ஊற்ற போகிறேன். இந்த இதுக்குள்ள இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ இதுக்குள்ள இதை போட போகிறேன், இந்த மீனை. அதோட சேர்த்து இதோட சேர்த்து அவிச்சு வ அவிச்சு குட்டி குட்டி துண்டா வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் கொட்ட போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுங்க. நான் ஒரு மிளகாத்தூள் ஒரு சொட்டு, என்னென்னா உரைப்பு குறைக்க போகிறேன்னு சொன்னால் மிளகு தூளும் போட போகிறேன். அப்போ இந்த இந்த டீஸ்பூனால் ஒரு கொஞ்சம் போடுறேன். திருப்ப இதில் எல்லா இடமும் பிடிக்கக்கூடிய மாதிரி தணலை மெல்லிசாக குறைச்சிடணும். கொஞ்சமாக மிளகு தூள் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு இது எல்லா இடம் படுற மாதிரி குழச்சி குழச்சி செய்யணும். இல்லையான்னு சொன்னால் அது ஒரு இடத்துலையே நின்றுடும். எப்படி வந்துட்டாருன்னு பார்த்தீங்களோ, சூப்பராக வந்துட்டார். நல்லா குழஞ்சு எல்லாம் அவிஞ்சு இப்போ எல்லாம் நல்லா குழஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு கொஞ்சம் தேசிக்காய் புளி விட போகிறேன். அப்போ தான் நல்லா சுள்ளண்டு இருக்கும். இப்போ தேசி பழத்தில் ஒரு பாதி விட போகிறேன். பாதியில் ஒரு காவாசி யாருங்க விழா துண்டும் விட போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேசி பழத்தை விட்டோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஓகே, இதை ஆற விட போகிறேன். ஆற
இப்போ எப்படி மா குழைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு கப் மா எடுத்திருக்கிறேன், கோதம்பு மா. அதையும் போட்டு உப்பு வந்து எவ்வளவு தேவையோ அதை போடுங்க. நான் ஒரு சுண்டு மாவுக்கு ஒரு அரை சு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். அதோட சேர்த்து ஒரு மூன்று டீஸ்பூன் பட்டர் போட போகிறேன். போடுறேன்னு சொன்னால் அந்த மாவை கொஞ்சம் இளக்கி கொடுக்கும். அதுக்கு மூண்டையும் சேர்த்து நல்லா பிசைவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லா குழவட்டுட்டுது, இந்த மாவோட சேர்ந்துட்டுது. நிகத்தை கையை வச்சு பார்த்தா நிகத்தில் சுடக்கூடிய மாதிரியான ஒரு சூட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை இதுக்குள்ளே விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைக்கணும். நீங்கள் எவ்வளோ மாவு எடுத்து வச்சுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரொட்டி பதத்துக்கு நீங்கள் இதை குழைக்கணும். கணக்க விட் விடக்கூடாது தண்ணி, அப்புறம் களியாக போயிடும். நல்லா இல்லையே பாருங்கள், ஒட்டையில் கையில் இப்படி இந்தா இப்படி தொட்டு பார்த்தா ஒட்டக்கூடாது. அப்படி குழைச்சாச்சு. சின்ன டவலால் இப்படியே மூடி போட்டு மூடி போட்டு இப்படியே ஒரு வைக்க போகிறோம். ஒரு ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் வைப்போம். இப்போ என்னென்னா நான் மா குழைச்சி வச்சிருக்கிறேன். அந்த மா வந்து இப்படி இருக்குது. நல்லா சொஃப்டாக இருக்கணும். ஏனெண்டா சொஃப்டாக இருந்தால் தான் நல்லா விரிச்சிட்டு ஒரு பக்கம் சின்னன்னு ஒரு பக்கம் பெருசாக இருந்ததுன்னா நல்லா வராது. இப்போ இதை விரிச்சிட்டு தேவையான அளவுக்கு வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன்.
இப்போ இதுவும் ரெடி ஆகிட்டுது. இதையும் எடுக்க போகிறேன். ஒரு பொன்னிறமாக பொரிஞ்சோன்னு எடுத்துருவணும். ஆக கறக்க விடக்கூடாது. பட்டிஸ் எல்லாம் சுட்டாச்சு மக்களே, சூப்பரானது. நான் மச்சம் சாப்பிட மாட்டேன், இந்த வியாழக்கிழமை, அதால் நான் சாப்பிடல. மகள் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொன்னவா. நீங்களும் இப்படி செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.